அருவி சீரியல் முடிய போறதை பத்தி நடிகை ஜோவிகா அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் இப்ப இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க பிரபலமான சீரியல்கள்ல ஒரு சீரியல் தான் அருவி சீரியல். இந்த அருவி சீரியல் குடும்ப பின்னணியை மையமா வச்சு எடுத்தனால இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று சூப்பரா போயிட்டு இருக்கு. மேலும் இந்த சீரியலுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா அருவி புகழ் ஜோடிக்கு பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்குன்னு தான் நாம சொல்லியே ஆகணும். மேலும் இந்த அருவி சீரியல் இன்னியோட முடிவுக்கு வரப்போறது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இந்த நிலையில அருவி சீரியல்ல ஹீரோயின் கேரக்டர்ல நடிக்கிற நடிகை ஜோவிகா அவர்கள் ரொம்பவே முக்கியமான விஷயங்களை ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு இந்த அருவி சீரியல் மூலமா நீங்க கொடுத்த அன்பையும் ஆதரவையும் என்னால வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாது. பூவே உனக்காக சீரியல்ல கிடைச்ச பேரு புகழை விட இந்த சீரியல்ல எனக்கு கிடைச்சது சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாமே கிடைச்சிருக்குன்னு தான் நான் சொல்லியே ஆகணும். இந்த சீரியல்ல நடிக்கிற எல்லார் கூடயும் நான் பயங்கரமா க்ளோஸ் ஆகிட்டேன். குறிப்பா அம்பிகா அம்மா கூட ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டேன். அவங்க என்ன அவங்க பொண்ணு மாதிரியே பாத்துக்கிட்டாங்க. நிறைய நேரம் ஷூட்டிங் ஸ்பாட்ல எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. நானும் அம்பிகா அம்மாவும் ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாரும் பேசிட்டு ஜாலியா இருப்போம். இனிமே அந்த மாதிரி எல்லாம் யார் கூடயும் இருக்க முடியாதுன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த அருவி சீரியலை நீங்க நான் பிரைம் டைம்லயே டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல பல தடவை நம்பர் ஒன் நம்பர் டூ பிளேஸ்க்கு கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கெல்லாம் என்னோட நன்றியை நான் எப்படி சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. அருவி சீரியல் முடிய போறதை நினைச்சாலே மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த சீரியலோட முடிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ஒரு நிறைவான ஃபீலை கொடுக்கும் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. மேலும் அடுத்த ஒரு புது ப்ராஜெக்ட்ல கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்டர்டெயின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஜோவிகா அவர்கள் சொல்லியிருக்க விஷயத்தை பத்தியும் அருவி சீரியல் முடிவுக்கு வர போறதை பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.